அனைவருக்கும் வணக்கம். உன்னை அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில் உன் வாழ்க்கையை வெறுத்தாலும் அந்த நொடியில் இருந்துதான் உன் வாழ்க்கையை ஆரம்பமாகிறது என்பதை மறந்து விடாதே. அதனாலே அவமானங்களுக்கு ஐயோ அவமானப்படுத்திடுவார்கள் என்று அப்போ அவமானம் ஐயோ அந்த நொடியிலே என்ன பண்ணோம், வெறுத்துற வாழ்க்கையை இப்படிலாம் பண்ணிட்டார்கள்னு. ஆனால் ஒன்றை மறந்து விடாதீர்கள், அந்த நொடியிலிருந்து தான் நமக்கு என்னது உத்வேகம் ஆரம்பிக்கும். என்னை அவமானப்படுத்திட்டு இல்லை, நீ எல்லாம் ஒரு நீதிபதி ஆக போறியா அப்படின்னு அவமானப்படுத்திட்டான் அப்படி என்று ஒரு உத்வேகம் வரும் பாருங்க. அப்போதான் அதான் சொல்றாங்க, அந்த நொடியிலிருந்து தான் உன் வாழ்க்கையே மாறுகிறது, உன் வாழ்க்கையே ஆரம்பமாகிறது என்பதை எப்பொழுதும் மறந்து விடாதே. இதை நீ தொடர்ந்து பயன்படுத்த, இதை ஃபாலோ பண்ண வேணா போடலாம், கண்டிப்பாக நீதிபதி ஆவீர்கள் என்று கூறி இன்றைய வகுப்பில் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகின்ற இந்து மேரேஜ் ஆக்ட் 1955, இந்து திருமண சட்டம் 1955 நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். எப்பொழுதும் போல ரீகால் இப்போ எடுக்கப்படுறது 21A. அப்போ 21 வரைக்கும் என்ன பார்த்தோம், நமக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா என்று சொன்னால், செக்ஷன் 1 STC என்ன, சட்டத்தினுடைய ஷார்ட் டைட்டில் என்ன, குறுந்தலைப்பு என்ன, எப்போது இது கமென்ஸ்மெண்ட்டு பார்த்தோம். 2ல அப்ளிகேஷன் ஆஃப் the act, இந்த சட்டம் எது வரைக்கும் செல்லும், இந்தியாவுக்கு செல்லுமா ஜம்மு அண்ட் காஷ்மீர் செல்லுமான்னு பார்த்தோம். 3ல டிஃபைனிங் செக்ஷன் வரையறை, அந்த பொருள் விளக்கங்களை பார்த்தோம். 4ல ஓவர் ரைடிங் எஃபெக்ட் அதை பார்த்தோம். பிறகு 5ல கண்டிஷன்ஸ், இந்து திருமணம் என்றால் என்னென்ன நிபந்தனைகள் இருக்க வேண்டும் சட்டப்படியான திருமணத்திற்கு பார்த்தோம். 6ல ஒமிட்டட் சைல்டு ரெஸ்ட்ரெயின்ட் ஆக்ட் 1976 அது ஒமிட் செய்யப்பட்டு விட்டது. பிறகு 7ல செரமனி, இந்து திருமணம் என்றால் எந்த சம்பிரதாயப்படி நடைபெற வேண்டும் என்பதை பார்த்தோம். 7Aவில் என்ன, சீர்திருத்த மற்றும் சுயமரியாதை திருமணங்கள் எவ்வாறு நடைபெற வேண்டும் என்று பார்த்தோம். 8 பதிவு செய்ய வேண்டுமா வேண்டாமா. 9 கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வதற்காக ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸு. 10ல் ஜுடிஷியல் செப்பரேஷன், நீதிமுறையில் பிரிய வேண்டும் என்றால் 10இன்படி நாம் மனு தாக்கல் செய்ய வேண்டும். 11 நாள் வாய்டு செல்லா திருமணங்கள். 12ல் தவிர்த்தகு திருமணங்கள் வாய்டபிள் மேரேஜஸ். 13ல் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரவுண்டின் அடிப்படையில் நாம் விவாகரத்து பெறலாம் என்பதை பார்த்தோம். அதில் 13ல் சப்செக்ஷன் 2 பர்டிகுலர்லி ஃபார் ஒய்ஃப், மனைவி மாத்திரமே கணவனிடமிருந்து விவாகரத்து பெறுவதற்கான அந்த கிரவுண்ட்ஸ் இருக்கின்றது. அப்புறம் 13Aவில் ஆல்டர்னேட்டிவ் ப்ரொசீடிங் ஃபார் டைவர்ஸ், விவாகரத்திலே வேறு ஏதாவது பரிகாரம் இருக்கின்ற நடவடிக்கை என்ன என்பதை பார்த்தோம். 13Bயில் மியூச்சுவல் கன்சென்ட், கணவன் மனைவி நமக்குள்ள ஒத்து வரலைங்க, பரஸ்பரமாக பிரிந்து கொள்ளலாம் என்று 13Bயில் பார்த்தோம். 14ல் no petition file within a year, from the date of marriage. திருமணம் நடந்த ஒரு ஆண்டுக்குள்ள இந்த மாதிரி விவாகரத்துலாம் மனு தாக்கல் செய்யக்கூடாதுன்னு பார்த்தோம். 15ல் after divorce when remarry, divorce வாங்கிட்டோம், உடனே திருமணம் செய்து கொள்ள முடியுமா? முடியாது. அப்படின்னா எப்போ திருமணம் செய்ய வேண்டும் அவர்கள் என்பதை பார்த்தோம். அப்புறம் 16ல் என்னது? Legitimacy of child born out of void and voidable marriage. அதாவது திருமணம் பண்ணாங்க, குழந்தை செல்லாதது அல்லது தவிர்த்தது வாய்டபிள் மேரேஜ் ஆயிடுச்சு. ஆனால் அந்த குழந்தையினுடைய லெஜிட்டிமசி என்ன, சட்ட நிலை என்ன என்பதை 16ல் பார்த்தோம். 17ல் punishment for bigamy 494 and 495 IPC, பிஎன்எஸ்ல 82 subsection 1, 82 subsection 2ல் பிஎன்எஸ்ல அதுக்கான தண்டனை என்னன்னு பார்த்தோம். 19ல் ஜூரிஸ்டிக்ஷன், அதிகார வரம்புகள் எங்கெங்கே பண்ண வேண்டும், அதாவது ஒரு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்றால் அதிகார வரம்பு எந்த நீதிமன்றத்திற்கு என்று பார்த்தோம். பிறகு 20ல் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் அண்ட் வெரிஃபிகேஷன், அந்த மனுவிலே நாம் தாக்கல் செய்கின்ற மனுவிலே என்ன உள்ளடங்கி இருக்க வேண்டும், வெரிஃபிகை பண்ணி யார் கையெழுத்திட வேண்டும் என்பதை பார்த்தோம். 21ல் சிபிசி 1908 படி அந்த நடைமுறை நீதிமன்றத்தில் வழக்குகள் எல்லாம் என்ன பண்ணுவோம், இந்த சிபிசி உரிமையில் விசாரணை நடைமுறை சட்டத்தின்படி நடைபெற வேண்டும் என்று பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது 21A என்ன சொல்கிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். Power to transfer petitions in certain cases. எல்லா வழக்கும் சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட சில வழக்குகளை எவ்வாறு ஒரு நீதிமன்றத்திலிருந்து இன்னொரு நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்யலாம் என்பதை பற்றி சொல்லுகிறது இந்த 21A. எப்பவுமே இந்த கேபிட்டல் ஏ வந்தால் என்ன அர்த்தம்? இந்த இந்து மேரேஜ் ஆக்ட் 1955 வந்த அப்போ இல்லை இது, அப்போ அதன் பிறகு இது இன்சர்டடு அல்லது அமெண்ட்மெண்ட் ஆக்ட் மூலம் வந்துருக்குதுன்னு அர்த்தம். அப்படி என்றால் எப்பொழுது இந்த சட்டமானது இந்த இந்து மேரேஜ் ஆக்டில் புகுத்தப்பட்டது, இன்சர்டட் என்று சொன்னால் inserted act of 1976 amendment act with effect from எந்த தேதியிலிருந்து இந்த சட்டம் நடைமுறை வந்தது என்று சொன்னால் 27/5/1976 மூலமாக அந்த தேதியிலிருந்து இந்த 21A நடைமுறைக்கு வந்துள்ளது. சரி, இப்போ இதில் சப்செக்ஷன் 1 2 3 இருக்கு. முதல்ல what is subsection 1, உட்பிரிவு 1 என்ன சொல்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். Where a petition has been presented to district court having jurisdiction, okay, by a party என்ன பண்ற, என்ன prayer? Praying for a decree for, எதுக்கெல்லாம் ரெண்டு விஷயம் கேட்கிறாரு. ஜுடிஷியல் செப்பரேஷன் அண்டர் செக்ஷன் 10 படியோ or divorce petition under section 13 படி. இப்போ இது அப்படியே ஒரு பட விளக்கத்தோட பார்த்தோம்னா நம்ம ஈஸியாக புரியும். என்ன, இப்போ முதல்ல ஏ பார்த்துருவோம். இப்போ நீதிமன்றத்தில், இது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், நீதிமன்றத்தில் இந்த வழக்கை பதிவு செய்கின்ற போது, சாரி மனு தாக்கல் செய்கின்ற போது எந்த சம்பந்தமாக செக்ஷன் ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டாங்க, செக்ஷன் 10 அப்படின்னு அர்த்தம். இவர்கள் இருவரும், நாங்கள் இருவரும் நீதி முறையில் நாங்கள் பிரிவதற்கான எங்களுக்கு அந்த உத்தரவை பிறப்பிங்கள், டிகிரி ஆஃப் ஜுடிஷியல் செப்பரேஷன் என்றோ, அல்லது ஏதாவது ஒரு கிரவுண்டு 13 இருக்குதுல்ல, குரிவால்ட்டி இருக்குது, பைகாமி இருக்குது, இது மற்ற பிரிவுகள்லாம் இருக்குதுல்ல, மற்ற என்னென்ன இருக்கோ, அதான் டிசர்ஷன் இருக்குது, அப்புறம் வந்து வினரல் டிசீஸ் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தின் போது இவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கள் இருவருக்கும் விவாகரத்து வேண்டும் என்று தாக்கல் செய்யப்படுகின்ற போது நீதிமன்றத்தில் என்ன பண்றாங்க, எந்த மாவட்ட நீதிமன்றத்தினுடைய ஜூரிஸ்டிக்ஷன் அதிகார வரம்பு, இவர்கள் இருக்கின்ற அதிகார வரம்பில் இருக்கின்ற அந்த மாவட்ட நீதிமன்றத்தில் இவர்கள் அந்த 10 13 படி மனு தாக்கல் செய்கிற, உதாரணத்துக்கு இங்கே மனு தாக்கல் செய்கிறார்கள் திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில், இப்படி ஒன்று இருக்கு. இது ஒரு சினாரியோ. அண்டு இது ஏ. பி சினாரியோ பாருங்க. Another petition presented thereafter by other party praying for a decree judicial separation section 10 or divorce under section 13 on any ground, whether in same district court or in a different district court, in same state or different state, deal with the specified subsection 2. இங்கே பியில் என்ன சினாரியோ என்றால் சொன்னா, இப்ப இவங்க இரண்டு பேரும் கணவன் மனைவி இருக்கிறார்கள். இவங்க இருவருமே எனக்கு ஏவில் சொன்னபடிதான் இந்த நீதிமன்றத்தில் என்ன பண்றாங்க, ஒருவர் அந்த செக்ஷன் 10 படி ஜுடிஷியல் செப்பரேஷன் வேண்டும் என்றோ அல்லது செக்ஷன் 13 படி விவாகரத்து வேண்டும் என்றோ நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்ய, ஒரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வழக்கு தாக்கல் செய்கிறார். சரி, அதர் பார்ட்டி சப்போஸ் கணவர் பண்ணிவிட்டார், இப்போ மனைவி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல, இப்போ உதாரணத்துக்கு இவர் திருவள்ளூர் கோர்ட்ல கணவர் பண்ணிவிட்டார், மனைவியானவர் இங்க வேலூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல பண்ணியிருக்காங்க. இது ஒன்று இருக்கின்றது. இல்ல முதல்ல ஒரே டிஸ்ட்ரிக்ட்ல பண்றாங்க, திருவள்ளூர் கோர்ட்லயே பண்றாங்க ஒரு சினாரியோ, ரெண்டு வேற வேற டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல பண்றாங்க ரெண்டாவது சினாரியோ. பிறகு பாத்தீங்கன்னா இது ஒரு கோர்ட்டில் எங்கே வருது? ஆந்திரா ஸ்டேட்டில் வருது. இன்னொரு கோர்ட்டு டிஸ்ட்ரிக்ட் தமிழ்நாட்டில் வருது. மூணு சினாரியோ ஒரே நீதிமன்ற டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் பண்ணுகிறார்கள். பிறகு வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் ஒரே ஸ்டேட்டு எங்கே தமிழ்நாடுன்னு வச்சுக்கலாம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் பண்ணுறார்கள். அடுத்து என்ன பண்ணுறாங்க? வேற வேற ஸ்டேட்டு எங்கே ஆந்திராவில் இருக்குது ஒரு டிஸ்ட்ரிக்ட் மனைவி பண்ணுறது, கணவர் எங்க பண்றாரு? தமிழ்நாட்டில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்ல பண்றாரு. இவ்வாறு அந்த மனுக்கள் தாக்கல் செய்திருக்கின்ற போது, அப்படி இருக்கின்ற போது எதை வைத்து நாம் இந்த வழக்குகளை எங்கே விசாரிக்க வேண்டும்? இதான் கேள்வி. இப்போ நமக்கு வந்து பிலிம்ஸ் கொஸ்டின்லேயே வரும். இந்த மாதிரி ரெண்டு ஸ்டேட்ல இருக்கு, கணவன் மனைவியும் பண்ணியிருக்கார்கள் செக்ஷன் 10லையும் செக்ஷன் 13 என்றால் எந்த நீதிமன்றத்தின்படி அவர்கள் விசாரிக்கப்படுவார்கள் என்று அந்த என்ன சொல்றாருன்னா ஸ்பெசிஃபைடு இன் சப்செக்ஷன் 2. இதை எவ்வாறு நாம் விசாரிக்க வேண்டும், மாற்றம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த செக்ஷன் 21Aவில் இருக்கின்ற உட்பிரிவு 2இல் இது எங்கு விசாரிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டு சொல்லப்பட்டுள்ளதோ அங்கு விசாரிக்கப்படுதல் வேண்டும் என்று சொல்றாங்க. இப்போ சப்செக்ஷன் 2 பார்ப்போம். Case where subsection 1 applies. ஏற்கனவே சப்செக்ஷன் 1ல் ஏ பியும் இவ்வாறு இந்த கணவனும் மனைவியும் நீதிமன்றங்கள் வழக்கல் தாக்கல் செய்தான்னு பார்த்தல, அந்த வழக்குகளை எவ்வாறு விசாரணை செய்ய வேண்டும், எந்த நீதிமன்றம் விசாரணை செய்ய வேண்டும் என்றால் ஏ ஆஸ் பர் ஏ படி என்னது? If petitions presented in same district court, both petitions shall tried and heard together by the district court. இப்போ பட விளக்கு பார்த்தோம்னா ஈஸியாக புரியும். இப்போ கணவன் என்ன பண்றாரு, இந்த திருவள்ளூர் ஃபேமிலி கோர்ட்லையும் செக்ஷன் 10லையும் மற்றும் செக்ஷன் 13 ஏதாவது ஒன்று இல்லை 6 தான் மனு தாக்கல் செய்திருக்கிறார். மனைவியும் என்ன செய்யறாங்க, பெட்டிஷனராக அதே மனுவை செக்ஷன் 10 அல்லது செக்ஷன் 13 திருவள்ளூர் ஃபேமிலி கோர்ட்லேயே என்ன பண்றாங்க, மனு தாக்கல் செய்கிறார்கள். இவ்வாறு மனு தாக்கல் செய்தால் அந்த இரண்டு பேருடைய வழக்குகளையும் இந்த நீதிமன்றமானது எவ்வாறு விசாரிக்கப்படுதல் வேண்டும் என்று சொன்னால், இவர்கள் போட்ட இரண்டு மனுவுமே ஒரே மனுவாக அதை இந்த நீதிமன்றத்தில் விசாரணை செய்து ஜாயின் டுகெதர் இரண்டையும் ஒன்றாக சேர்த்து விசாரணை செய்து சாட்சிகளை விசாரித்து அதனுடைய டிஸ்போஸ் செய்தல் வேண்டும், அதனை முடித்து வைத்தல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, அடுத்து பி வாங்க. பியில் என்னவென்றால் petition presented to different district court, வேறு வேறு மாவட்ட நீதிமன்றங்கள். The petition presented later shall be transferred to district court in which earlier petition was presented. And அதே போல மேலும் Both petition shall be heard and disposed of together by district court earlier petition was presented. இப்போ இந்த ரிலேட்டட் ப்ரொவிஷன் பார்த்துங்க. ரிலேட்டட் ப்ரொவிஷன் என்ன, செக்ஷன் 10 ஆஃப் சிபிசி 1908ல கான்செப்ட் ஒன்று தான். எப்படி அது இங்கே வந்து ஸ்டே ஆஃப் சூட்னு இருக்கும். ஓகேவா? சரி, இப்போ பி என்ன சொல்லுது? இப்போ திருவள்ளூர் நீதிமன்றத்தில் கணவன் செக்ஷன் 10 படியும் அல்லது செக்ஷன் 13 படியும் மனு தாக்கல் செய்திருக்கிறார். மனைவி என்ன பண்றாங்க, வேலூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் செக்ஷன் 10 படியும் அல்லது செக்ஷன் 13 படியும் மனு தாக்கல் செய்து விட்டார்கள். இப்போ என்ன கேள்வி என்றால், சார் கணவன் இந்த கோர்ட்டுக்கு போறாரு, மனைவி இந்த கோர்ட்டுக்கு போறாங்க, அப்படி என்றால் எந்த நீதிமன்றத்தில் இது விசாரிக்கப்பட வேண்டும்? இல்லை என்றால் கணவர் வந்து வேலூரில் போயிட்டார், மனைவி வந்து இந்த நீதிமன்றத்தில் சொன்னால் எந்த நீதிமன்றத்தில் இவர்களுடைய இரண்டு மனுக்களையும் தனித்தனியாக விசாரிக்கணுமா சார், இல்லை இரண்டும் ஒன்றாக சேர்த்து விசாரிக்கணுமா? அப்படி ரெண்டும் ஒன்றாக விசாரிக்கணும், எந்த நீதிமன்றத்தில் விசாரிக்கணும்? இதுதான் கேள்வி. இதை சொன்னால் என்ன சொல்றாங்கன்னா, ஏர்லியர் யார் முதலாவதாக, இப்போ ஒருவரை மனைவி திருவள்ளூரில் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் முதல்ல செய்துட்டாங்கன்னு சொன்னா, அப்போ லேட்டர் பின்னால தான் கணவர் இங்கே தாக்கல் செய்கிறாருன்னு சொன்னால் என்ன பண்ணும்? இந்த வழக்கை திருவள்ளூர் நீதிமன்றத்திற்கு டிரான்ஸ்ஃபர் செய்து இந்த திருவள்ளூர் நீதிமன்றத்தில் விசாரணை செய்ய வேண்டும். இல்லைங்க, கணவர் இங்கே முதல்ல வேலூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்துட்டாருங்க, பிறகு திருவள்ளூர்ல மனைவி வந்து என்ன பண்றாங்க, வழக்கு தாக்கல் செய்யறாங்கன்னு சொன்னா பண்ணணும். அப்போ இங்க இருக்க திருவள்ளூர் இருக்கின்ற இந்த வழக்கை கணவன் முதல்ல தாக்கல் செய்தார் வேலூர்ல, இந்த நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்து விசாரணை செய்தல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, சப்போஸ் ஸ்டேட் வேற வேற இருக்கிறதுனால அதே தான் கான்செப்ட் தான். என்ன சொல்றாங்க, சப்போஸ் முதல்லயே ஆந்திராவில் பண்ணியிருக்காங்க, ரெண்டாவது தான் தமிழ்நாடு என்ன பண்ணோம், இதை அங்கே மாற்றி விட வேண்டும். சரி, அப்படி என்ன பண்ணோம்? இல்லை என்றால் இங்கே முதல்ல தமிழ்நாடு பண்ணிட்டாங்க, அப்புறம் தான் ஆந்திரா பண்றாங்க, என்ன பண்ணோம், ஆந்திராவில் இங்கே இருக்கிற கேஸ் இங்கே மாற்றணும். இதான் ஒரே ஒரு கான்செப்ட் என்னவென்றால், எங்கே எந்த நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதோ முதலாவதாக ஏர்லியர், அப்ப என்ன பண்றோம், பிறகு லேட்டர் என்னது, பிந்தைய மனு தாக்கல் செய்யப்பட்டதை ஏர்லியர் பெட்டிஷனோடு சேர்த்து அந்த நீதிமன்றத்திற்கு இல்லை அந்த ஸ்டேட்டுக்கு வழக்கை மாற்றி அங்கு விசாரணை செய்தல் வேண்டும் என்றால் இங்கே சப்செக்ஷன் 2ல பியில் சொல்லியிருக்காங்க. ஓகே, செக்ஷன் 3 என்ன சொல்கின்றது பார்ப்போம். In case where subsection 2Bல applies, the court or government as the case may be competent under CPC 1908 to transfer any suit or proceeding From the district court later petition presented to the district court earlier petition presented shall exercise its power to transfer such later petition as if it had been empowered so to do under the said code. Said code என்ன? Civil Procedure Code 1908. என்ன சொல்றாங்க? ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க. என்ன பண்றாங்கன்னா, இப்போ நம்ம 2Bல பார்த்தோம்ல, அந்த 2B ஆனதுக்கு இதற்கு பொருந்தும். எப்பாரு இந்த நீதிமன்றமா இப்போ வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தோம், அதே மாதிரி வேறு வேறு ஸ்டேட்ல பார்த்தோம்னு சொல்ல, இவ்வாறு இவர்கள் நீதிமன்றத்தை மனு தாக்கல் செய்திருக்கின்ற போது அந்த நீதிமன்றமோ அல்லது அரசாங்கமோ, as the case maybe, அது நீதிமன்றமாக இருந்தால் அதனுடைய பவர், அல்லது அரசாங்கமோ அந்த வழக்குக்கு ஏற்ற மாதிரி என்ன பண்ணலாம், இந்த CPC civil procedure code 1918 படி பயன்படுத்தி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அந்த சூட்டாக இருந்தாலோ, எனி சூட் ஆர் ப்ரொசீடிங்னா நடவடிக்கையாக இருந்தாலோ அதை என்ன செய்யலாம். இப்போ ஒரே ஒரு உதாரணம் சொல்லிடலாம். இப்போ ஏர்லியராக இந்த கோர்ட் என்றால் லேட்டர் இது என்றால் இந்த லேட்டரை ஏர்லியருக்கு, அதே மாதிரி ஏர்லியரா இங்கே இருந்தால் லேட்டர் இது என்றால் லேட்டரை ஏர்லியர் இங்கே, இவ்வாறாக முதலிலே எங்கே மனு தாக்கல் செய்யப்பட்டதோ அங்கே இந்த சிபிசி சொல்லப்பட்டுள்ள அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஷல் எக்ஸைஸ், அதாவது சிவில், அதாவது உரிமையில் அந்த நடைமுறையை பின்பற்றி 99 பயன்படுத்தி அந்த கோர்ட்டோ அல்லது அரசாங்கமோ இவ்வாறு செய்து கொள்ளலாம். அதே நீதிமன்றத்திலிருந்து இன்னொரு நீதிமன்றத்திற்கு எங்கே, அதாவது ஒரே கான்செப்ட் என்ன, முதலிலே எங்கே மனு தாக்கல் செய்யப்பட்டதோ அங்கே இரண்டாவதாக மனு தாக்கல் செய்யப்பட்ட மனுவினை அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணுவதற்கான இந்த நீதிமன்றமோ அல்லது அரசாங்கமோ 1908 சிபிசி பயன்படுத்தி செய்து கொள்ளலாம் என்று சொல்வதுதான் இந்த சப்செக்ஷன் 3. ஃபேமிலி கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்படுவது, கணவன் ஒரு இடத்துல பண்ணியிருப்பார், மனைவி ஒரு இடத்துல பண்ணியிருப்பாங்க, அப்படி என்கின்ற எங்கே தான் நீதிமன்றத்தை விசாரிக்க வேண்டும் என்ற ஒரு கொஸ்டின் வருகின்ற போது இந்த 21A வீடியோவை பார்க்கின்ற போது நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இதை நீங்கள் உங்களுடைய பிலிம்ஸ் எக்ஸாமுக்கோ, சிவில் ஜட்ஜ் எக்ஸாமுக்கு அல்லது ஏபிபி எக்ஸாமுக்கு அல்லது ப்ராக்டிஸ் பர்பஸ் எதைக்கும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.